அனைவருக்கும் வணக்கம். குற்றப்பின்னணி கொண்ட இரண்டு மோசடி பெண்களின் புகாரை நம்பியதால் ஒரு அப்பாவியின் உயிர் பறிபோனது அம்பலமானது. போலீசாரின் விசாரணையில் உயிரிழந்த இளைஞர் ajithkumar மீது புகார் அளித்த டாக்டர் நிகிதா மீது மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் அரசு வேலை வாங்கித் தருவதாக பண மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த சிவகாமி என்பவர் தன் மகள் நிகிதாவுடன் தரிசனம் செய்ய வந்தார். சிவகாமியால் நடக்க முடியாத நிலையில் கோவில் தற்காலிக ஊழியர் ajithkumar wheel chair கொண்டு வந்து கொடுத்துள்ளார். அப்பொழுது காரை பார்க்கிங் செய்யுமாறு சாவியை ajithkumaரிடம் நிகிதா கொடுத்துள்ளார். வழிபாடு முடிந்து சிவகாமியும் நிகிதாவும் காருக்கு திரும்பிய போது கார் இருக்கையில் வைத்திருந்த பையில் ஒன்பது சவரன் நகையை காணவில்லை. இது குறித்து நிகிதா கேட்டதற்கு ajithkumar முறையான பதில் தராததால் திருப்புவனம் போலீசில் நகை திருட்டு குறித்து புகார் அளித்தார். போலீசார் ajithkumaரை கோவில் அருகே வைத்து விசாரித்தனர். விசாரணைக்குப் பின் ajithkumar உடல்நலம் பாதிக்கப்பட்டு திருப்புவனம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் விசாரணையில் உயிரிழந்த இளைஞர் ajithkumar மீது புகார் அளித்த டாக்டர் நிகிதா மீது மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பதினாறு லட்சம் மோசடி செய்ததாக மதுரை திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் நிகிதா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அரசு ஆசிரியர் மற்றும் விஏஓ வேலை வாங்கி தருவதாக கூறி நிகிதா பண மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ajithkumar மீது நகை திருட்டு புகார் அளித்தவர் டாக்டர் நிகிதா. இவரது புகாரின் பேரில் விசாரணையின் போது ajithkumar அடித்துக் கொல்லப்பட்டார். ajithkumaரை குற்றம் சாட்டிய நிகிதா ஏற்கனவே பண மோசடி புகாரில் சிக்கியவர். நிகிதா, அவரது தாய் சிவகாமி குற்றப்பின்னணி கொண்டவர்கள் என்பது அம்பலமாகியுள்ளது. இவர்கள் இருவரையும் முதலில் நன்கு விசாரணை செய்து இவர்களுக்கு தக்க தண்டனையும் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளையும் பணியிடை நீக்கம் செய்து சிறை தண்டனை வழங்க நீதிமன்றம் நீதி வழங்க வேண்டும் என்று தமிழக மக்கள் அனைவரும் கோரிக்கை வைக்கின்றனர்.